வாங்க வணக்கம், உங்கள் Naveen Tex Madurai. New collection வந்திருக்குங்க, கேட்லாக் மாடல். ஒவ்வொரு சாரீஸும் புட்டா மாறும், இந்த முத்து வந்துடும். நானூற்றி இருபத்தி அஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நம்பர் முப்பத்தி ஒன்றுங்க. இந்த நம்பர், இந்த சாரியோட நம்பர் முப்பத்தி ஒன்று. சாரீஸ் ஃபுல்லாக அப்படியே இருக்கும்.
கேட்லாக் மாடல்.
இந்த ஸ்டோன் வரும், சாரீ ஃபுல்லாக அந்த ஸ்டோன் தான் வரும். இதோ ப்ளவுஸ், இது ப்ளவுஸ், இது முந்தி. சாரி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen Tex Madurai. அருமையாக இருக்கும் சாரி, அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen Tex Madurai. நம்பர் முப்பத்தி ரெண்டு, நம்பர் முப்பத்தி ரெண்டு. ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு ஸ்டோன் மாறும், டிசைன் ஸ்டோன் மாறும். கூடவே இந்த முத்தும் வந்துடும். நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen Tex Madurai. வெறும் நானூற்றி இருபத்தஞ்சுங்க. அருமையாக இருக்கும். சாரி ஃபுல்லாக இந்த ஸ்டோன் வருங்க. சாரி ஃபுல்லாக வரும் இந்த ஸ்டோன். நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க.
முப்பத்தி மூணு நம்பர்.
நம்பர் முப்பத்தி மூணு, நம்பர் முப்பத்தி நாலு. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. சாரீஸோட நம்பர் முப்பத்தி நாலு. சாரீஸ் அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டோன் சாரி ஃபுல்லாக வரும். நம்பர் முப்பத்தி நாலு. உங்கள் Naveen Tex Madurai. சாரீஸோட நம்பர் முப்பத்தி அஞ்சு. சாரீஸோட நம்பர் முப்பத்தஞ்சு. இந்த சாரீக்கே அதுக்கு உண்டானக்கே டோன் கொடுத்துருக்காரு, tone to tone
Colour stone.
colour stone. Number முப்பத்தி அஞ்சு. நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் Naveen Tex Madurai. நம்பர் முப்பத்தி ஆறு. இந்த சாரீஸோட கலர் நம்பர் முப்பத்தி ஆறு. நானூற்றி இருபத்தஞ்சு ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. நானூற்றி இருபத்தி ஐந்து மட்டும். முப்பத்தி ஏழு. இந்த சாரீஸோட கலர் நம்பர் முப்பத்தி ஏழு. சாரி ஃபுல்லாக அந்த பூவோட ஸ்டோன் வருங்க. ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குங்க. சாரி ஃபுல்லாக ஸ்டோன் இருக்குது. நேற்று தான் வந்து இறங்குச்சு. கேட்லாக் மாடல். நானூற்றி இருபத்தஞ்சு free shipping Tamil Nadu Pondicherry. Number முப்பத்தி ஏழு. நம்பர் முப்பத்தி எட்டு. இந்த கலரோட நம்பர் முப்பத்தி எட்டு.
இந்த கலரோட நம்பர் முப்பத்தி எட்டு. இந்த சாரீஸோட நம்பர் முப்பத்தி எட்டு. முப்பத்தி ஒம்பது. இந்த சாரீஸோட கலர் நம்பர் முப்பத்தி எட் முப்பத்தி ஒம்பது சாரி முப்பத்தி ஒம்பது.
ஒம்பது.
இதுவும் டோன் டு டோன் தான் வந்திருக்கு. அந்த சாரீஸுக்கு உண்டான கலரே போட்டிருக்காரு. கலர் ஸ்டோன் முப்பத்தி ஒம்பது இந்த சாரீஸோட நம்பர். இந்த சாரீஸோட நம்பர் நாற்பது. இந்த சாரீஸோட நம்பர் நாற்பது. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி தாங்க ஸ்டோன் வரும். சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் வரும். அவ்வளவு சாஃப்டாக இருக்கும் பூனம், வெயிட்லெஸ்ஸுங்க, சூப்பராக இருக்கும். நியூ கலெக்ஷன். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதிலே டபுள் டாப் டச் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் Naveen Tex Madurai.